ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபிலிம் ரிலீஸ்க்கு மாதிரி இன்றைக்கி வந்து இந்த அப்கமிங் ஆர்டிஸ்ட்டுக்கு முதல்ல இந்த மீடியா கூப்பிட்டு இவ்வளவு பெரிய வரவேற்பு இவங்களுக்கு எல்லாம் ஒரு பப்ளிசிட்டி கொடுத்ததுக்கு ஸ்ரீனிவாசன் சார் அது ஒட்டு வச்சுக்கும் ஏன்னா சாதாரண நாலஞ்சு பேர் கூப்பிட்டுட்டு எல்லாம் பார்க்குற காலத்தில் செலவு பண்ணி அவர் வந்து டாக்டர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா நான் பத்தாம் கிளாஸ் அஞ்சு வாட்டி எழுதியிருக்கேன் அதுக்கு அது கஷ்டம்னா தெரியும் எனக்கு எவ்வளோ கஷ்டம் படிக்கிறது அதனால் டாக்டர்னால் ரொம்ப மரியாதை ஸோ டாக்டர் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது ரொம்ப எனக்கு சந்தோஷம் இந்த ப்ராஜெக்டில் தம்பி விஸ்வான் அவர் நடித்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு மேலையில் இருக்கிற டைரக்டர்ஸு வாழ்த்துறதுக்கு வந்த பெரிய பெரிய அதிகாரிங்க ஆர்டிஸ்ட்டு தான் மாஸ்டர் இல்லை சார் எல்லோரும் பார்க்கும்போது ஃபேமிலி மெம்பர்ஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் மீடியா எல்லோருக்கும் இந்த ஹெல்ப் பண்ணதுக்கு சாதாரணமாக நான் வந்து இந்த ஹால் இதெல்லாம் என் பொண்டாட்டி எல்லாமே பார்க்க மாட்டேன் பயமாக இருக்குது இப்போ நீங்கள்லாம் எப்படி வந்து பார்த்தேன் ரெண்டு வாட்டி இல்லைன்னா ஸ்கிப் பண்ண இமீடியேட்டாக நான் இருபத்தி திருவிழாவில் ஒரு சாங் இருக்குது சுந்தரராஜன் சார்ன்னு பாட்டு சொல்லிக் கொடுத்துட்டு அவரு உள்ள போய் கன்சோன உட்காந்து ரெக்கார்ட் பண்றாங்க பத்துக்குற எந்த சாங்கு மட்டும் ஆனால் நீ உள்ளே இருக்கீங்க அப்படின்ற இல்லை தம்பி கத்துக்கிட்டீங்க இல்லையா இல்ல இல்ல அங்கங்க டவுட் வருதான் அவர் கூட இல்லைன்னா எனக்கு அந்த ஃபோர் வால்ஸ்ல யாரும் மேலே வாங்க அது நான் சிங்கர் ஆகிறதுக்கு மாதிரி எம்எஸ் சுஷ்னா சார் அசிஸ்டாக ஒர்க் பண்ணுவேன் எயிட்டிஸ் நான் நம்ம பதினாலு பதினஞ்சு வயசு ஆகியோம் சவேரா ஹோட்டலில் டென்த்து ஃப்ளோரில் இந்தியன் மியூசிக்னு சொல்லி ஒரு இருக்கணும் அப்போ சைக்கிளில் போவேன் நாற்பது ரூபாய் கொடுப்பாங்க எனக்கு மண்டே மண்டே இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பாட்டு பாடிட்டு பன்னெண்டு மணிக்கு பிரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு சைக்கிளில் ஓடுறேன் லைட் இல்லாத இடத்துல யாரோ கையில் தோளில் கை போட்ட மாதிரி இருக்கும் சைக்கிள் ஓட்டு போவேன் ஸோ இன்னைக்கு தைரியமாக பார்த்து சார் ரொம்ப சந்தோஷம் உங்களால் சிரிக்க வைக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கோம் எங்கள் மணி பேண்ட் மணி எதுக்காக வந்துருக்குன்னு தெரியல பட் நம்ம வந்து இல்லாமல் மணியை பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அவர் சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு நிறைய இதில் செலவு பண்ண காசு வரணும் அதுக்காக நிறைய லிங்க் லைக்ஸ் வரணும் மில்லியன்ஸ்ல ஏன்னா உங்கள் காசு ரொம்ப முக்கியமானது ரொம்ப கஷ்டமானது எனது கூட நான் பாட்டு பாடுனேன் என் பையன் பாடினான்னு கொடுத்து தரமாட்டேங்க நான் பாடினேன் ரெண்டுலேயும் ஒரு வாட்டி இருக்கும் சனு வந்து பாட்டோம் சார் என்ன மாதிரியே இருக்கும் அப்படின்னா உங்கள் கோல்டு குறையிட்டோம் சார் அப்புறம் வந்து பாடுங்க அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஜாப்பு நிறைய பேருக்கு நீங்கள் வந்து கடவுளாக இருக்கீங்க எங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த ரிலாக்ஸேஷன் நிறைய வரணும் உங்களுக்கு தேங்க்யூ